Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பிரதமர் மோடியுடன் டாடா குழும சேர்மனின் சந்திப்பானது நிகழ்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதிராஜா வணக்கம். இந்த சந்திப்பிற்கான காரணம் என்ன என்று அனைவருக்கும் தெரிந்தது. இந்த சந்திப்பில் ஏதேனும் முக்கிய முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதா, என்ன விவரம்?
கண்டிப்பாக இந்த ஏர் இந்தியா விமான விபத்து இருநூற்றி நாற்பத்தோரு பேரின் உயிரை பலி வாங்கி இருக்கிறது. நேற்று இந்த விபத்து நடந்த இடத்திற்கு டாடா குழும சேர்மனான என் சந்திரசேகரன் நேரில் பார்வையிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இன்று காலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்துக்கு வந்து சம்பவ இடத்தை நேரில் பார்த்தார். அதே போல பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்தார், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இந்த அனைத்து காட்சிகளும் அரங்கேறியது. இதன் பிறகு விபத்து தொடர்பாக நிபுணர்களிடமும் பல்வேறு ஆலோசனைகளையும் என்ன எந்த காரணத்துக்காக விபத்து நடந்திருக்கும், என்னென்ன விஷயங்கள் தற்போது வரை சேகரிக்கப்பட்டிருக்கிறது, என்னென்ன தகவல் தடயங்கள் கிடைத்திருக்கிறது என்ற விவரங்கள் எல்லாம் கேட்டறிந்தார். இந்த நிலையில்தான் தற்போது டாடா குழும சேர்மன் சந்திரசேகரனுடன் இந்த சந்திப்பானது நடந்திருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களுடனான சந்திப்பு. இந்த சந்திப்பில் அவர் மட்டுமல்ல, சந்திரசேகரன் அவர்கள் மட்டுமல்ல, ஏர் இந்தியாவின் சிஇஓ கேம்பல் வில்சன் ஆகியோரும் சந்தித்திருக்கிறார்கள் என்பதுதான் தற்போதைய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த விபத்து முடிந்த உடனேயே இதில் உயிர் பிழைக்க வாய்ப்பில்லை என்ற விஷயங்கள் எல்லாம் வந்தபோது உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படும் என டாடா நிறுவனம் சார்பாக டாடா குழுமம் சேர்மன் என் சந்திரசேகரன் அவர்கள் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது இந்த போயிங் செவன் எயிட் செவன் இந்த வகை விமானங்களை ஏர் இந்தியா நிறுவனம் பயன்படுத்தி வருகிறது என்பது நாம் அறிந்த விஷயம்தான். இது தொடர்பான பல்வேறு விஷயங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படுறாங்க. ஏனென்றால் இதில் இதற்கு முன்பு இவ்வளவு பெரிய விபத்தெல்லாம் நடந்ததே இல்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. எனவே இந்த விவரங்கள் எல்லாம் இனி வரும் காலங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும், நாங்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மேற்கொள்வோம் என்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் பிரதமர் தரப்பிலிருந்தும் அதே போல இந்த தரப்பிலிருந்து நாங்கள் என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றி வந்தோம், இனி எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் ஆலோசனையாக வழங்கப்பட்டு இது தொடர்பான விவாதம் தான் தற்போது அங்கு நடந்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பாரதிராஜா.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.